ஹாய் மக்களே. ஹலோ, யாரோ லைக் போட்டிருக்கீங்க. Thank you, thank you for liking my live. யார் இது? கமெண்ட்ல வாங்க ப்ளீஸ். ஹாய் நண்பர்களே, வணக்கம். என்ன பண்ணுறீங்க? கமெண்ட்ல வாங்க. யார் லைவ்ல இணைஞ்சிருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. வர்றாங்க போகிறாங்களே. ஜியா, இப்போ நீ இந்த பக்கம் வரலைன்னா நான் வந்து அடிப்பேன். ஹலோ, ஹாய், யாரோ லைவ்ல இணைஞ்சிருக்கீங்க. யார் இது? கமெண்ட்ல சொல்லுங்க ப்ளீஸ். வாங்க பேசலாம். இப்போ நானும் வந்து லைவ் போட தயாராகிட்டு இருக்கேன். கொஞ்சம் வந்து நான் என்னோட பயத்தையெல்லாம் ஓவர் கம் பண்ணி லைவெல்லாம் போட ஆரம்பிச்சிட்டேன். நான் வாட்ச் அவர் வேணும் இல்லையா? ஸோ வாட்ச் அவர் முக்கியம் மக்களே. இந்த மாதிரியான சின்ன சேனலையும் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி என்கரேஜ் பண்ணுங்க. ஆதரவு தெரிவிங்க. ஹலோ, ஹாய், வாங்க பேசலாம். கமெண்ட் பண்ணுங்க. Let we know each other. நீங்கள் புதுசாக என்னோட சேனல் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ்லாம் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட் டைம் லைவ் வர்றதுனால, ஸோ நான் not first time, second time, actually second time உட்காந்து லைவ்ல பேசிகிட்டு இருக்கேன். கொஞ்சம் நர்வஸாக தான் இருக்குது. ஒரு 2-3 டைம்ஸ் போனதுக்கப்புறம் ரெடி ஆகிடுவேன்னு நினைக்கிறேன். வாட்ச் அவர் முக்கியம் மக்களே.
Somebody joined. Hello, hi. Please comment me. நீங்கள் யாரு, எந்த ஊரு? Hi, hello. மக்களே, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Jiyaa&Mommy channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Jiyaa&Mommy channel. நான் தான் அந்த மாமி. அப்புறம் அந்த ஜியா வந்து அங்கே இருக்குது. ஸோ எனக்கு இன்னொரு சேனல் இருக்குது. இந்த படம் ஏதோ படத்தில் சொல்லுவாங்களே, எனக்கு இன்னொரு பேர் இருக்குது, அந்த மாதிரி எனக்கு இன்னொரு சேனல் இருக்குது. So the channel name is Sandhya teacher. நீங்கள் வந்து ஹாண்டட் ஸ்டோரிஸ், த்ரில்லர் ஸ்டோரிஸ், இல்லைன்னா வந்து ஹிஸ்டாரிக்கல் ட்ரூ ஈவெண்ட்ஸ் பற்றின இதுலலாம் வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து அந்த சந்தியா டீச்சருங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். நான் வந்து இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங் ஸ்டோரிஸ் எல்லாம் வந்து டெய்லி முடிஞ்சால், அப்படி இல்லைன்னா வந்து வீக்லி த்ரைஸ் இல்லைன்னா 4 டைம்ஸ் வந்து அப்லோட் பண்ணலான்னு இருக்கேன். ஆல்ரெடி நான் பண்ணியிருக்க ஒர்க்கை பாருங்கள், பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் யாராவது வந்து இந்த ghost stories, haunted stories, animation, cartoon இதுலெல்லாம் வந்து இன்ட்ரெஸ்டடாக இருக்காங்க அப்படின்னா ப்ளீஸ் நீங்கள் வந்து என்னோடய சேனலை வந்து அவங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுங்கள். If you are not a subscriber, please subscribe my channel. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரியான சின்ன சின்ன யூடியூபர்ஸை கொஞ்சம் க்ரோ பண்ணி விடுங்க. Anybody there? Hello. One person liked the live went away. எங்கே போனாரோ தெரியல. By the way, thanks for the like.
ஸோ மக்களே, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வந்து என்னோட Jiyaa&Mommy channel. இங்கே வந்து நான் என்னோடய விலாக்ஸ்னால் நான் பெருசாலாம் ஒன்றும் எடுக்க மாட்டேங்க. எங்கேயாவது போனால் எனக்கு பிடிச்ச ஏதாவது, இல்லை நான் என்னோடய ட்ராவல் பண்ணுற அந்த மொமெண்ட்டு, நான் பார்க்குற அந்த சில விஷயங்களை வந்து கேப்சர் பண்ணி அது ஒரு வீடியோவாக போடுறேன். So that's called mini vlog. நீங்கள் எப்படி வேணால் எடுத்துக்கோங்க. அந்த மாதிரியான இது. அப்புறம் ஜியாவுடைய அலப்பறைகள் சேட்டைகள்னு சொல்லிட்டு இப்போ நீ மட்டும் அதை எடுத்து வைக்கலைன்னு வச்சுக்குவேன், நிஜமாக உங்கள் பிரின்சிபல் லைனில் தான் இருக்காரு, கூப்பிட்டு சொல்லிடுவேன். இந்த பக்கம் வரைய என்னங்கிற. நம்ம ஒரு வேலையாக பிஸியாக இருந்தோம்னா அங்கே நமக்கு 10 வேலை செய்யறதுக்கு ஈக்குவலாக அங்கே ஏதோ ஒரு வேலை வச்சுட்டு போயிடுவா. இப்போ அவள் என்ன பண்ணிகிட்ருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாஷ் பேஷனில் நம்ம ஹேண்ட் வாஷ் வச்சுருக்கோம்ல, அந்த ஹேண்ட் வாஷ் எல்லாம் பிதுக்கி அதை வந்து அந்த நுரையெல்லாம் எடுத்து அதை ஊதி விளையாடிட்டு இருக்குது. இந்த மாதிரி எல்லாம் அந்த பிள்ளைங்களை வச்சு சம்மரில் அடக்கவே முடியல. இப்போ நீ வந்து கையை கழுவிட்டு இந்த பக்கம் வரைய என்னங்கிற, இந்த பக்கம் வா முதல்ல, நீ கையை கழுவே. இந்த நான் ஃபோன் பண்ணுறேன் பாரு, இந்த ஃபோன் பண்ணுறேன் இப்படின்னு இப்போ உங்கள் ஸ்கூலுக்கு ஃபோன் பண்ணுறேன் வர. ஓ உனக்கு பயம் இல்லையா? இந்த கால் பண்ணுறேன். ஹலோ, ஜியாவோட ஸ்கூலுங்களா சார்? அப்படியே கொஞ்சம் பிரின்ஸிபல்கிட்ட கொடுங்க சார். ஜியாவுக்கு லீவ் போதுங்க சார், நீங்கள் ஸ்கூலுக்கு கூப்பிட்டுக்குங்க, எங்களால் வச்சு சமாளிக்கவே முடியல. நாளை அனுப்பி விடுறீங்களா சார்? ஓகேங்க சார், அனுப்பி விடுங்க. பேக்கில் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். வராங்களாம்மா வராங்களாம்மா சொல்லி வராங்க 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 வராங்க. ஒரு 5 மினிட்ஸில் வந்துடுவாங்க. ஒழுங்கு மரியாதை இந்த பக்கம் வந்துரு.
So since nobody connected to my live, it's been 10 minutes already. ரெண்டு மூணு பேர் வந்தாங்க, லைவ் வந்தாங்க, பார்த்தாங்க அண்ட் போயிட்டாங்க. அஃப்கோர்ஸ் அவங்களுக்கு பிஸியாக இருப்பாங்க. இன்னுமே இந்த பிள்ளை அந்த வாஷ் பேஷனை விட்டு வரல. ஸோ எப்போ இருந்தாலும் வந்து பிரின்சிபல்கிட்ட வந்து அனுப்பிச்சி விட்ருவாரு, ஆள் அனுப்பிச்சி விட்ருவாரு. வந்தாங்கன்னா அவளோட ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணி அவளை ஹாஸ்டலுக்கு அனுப்புறதா ஐடியாவில் இருக்கேன். ஜியா வந்து ஹாஸ்டல் போக போகிறா. இப்போ வந்து அது என்ன பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாஷிங் மிஷினுக்குள்ளே தலையை விட்டுட்டு இருக்கிறா. எப்படித்தான் இந்த சம்மரில் பிள்ளைங்களெல்லாம் வச்சு மேய்க்கிறாங்களே தெரியல. ஒன்றை வச்சே சமாளிக்க முடியல. உண்மையிலேயே ஸ்கூலில் ஒர்க் பண்ணும்போது 50 50 50 40 50 குழந்தைங்க இருப்பாங்க. அத்தனை பேர்த்தையும் வச்சு சமாளிச்சாச்சு. இது ஒன்றை வச்சு என்னால் சமாளிக்க முடியல. ஹாய், ஹலோ, யாரோ லைவ்ல இணைஞ்சிருக்கீங்க. ஹாய், ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க. யார் இது? நீங்கள் Jiyaa&Mommy சேனல் பார்த்துட்ருக்கீங்க. புதுசாக வந்து பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் my channel. இல்லை ஆல்ரெடி சப்ஸ்கிரைபர் அப்படின்னா ப்ளீஸ் இந்த என்னோட சேனலில் வர வீடியோஸ்க்கெல்லாம் தொடர்ந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Hello, may I know who is this on the other hand? Jiya குண்டாவை கொண்டே வச்சுட்டு வா, இல்லைன்னா உத வாங்குவேன். எந்திரிச்சு போ. ஹலோ மக்களே, நான் தான் சந்தியா பேசுகிறேன். என்னடா அது? So okay, I'm closing the live.
I'm closing the live. See you later. See you again later. Maybe எப்போன்னு எனக்கு தெரியல. Whenever I am free, I will come to the live. Watch hour முக்கியம் மக்களே. வாட்ச் அவர் வேணுமா லைவ் போடுனாங்க. So that is why I'm here. ஆனால் இது என்னடானா நம்ம மக்கள் வந்து இவ்வளோ பிஸியாக இருப்பாங்கன்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. டைம் is 4. யாரையுமே காணோம். ஒரு 4-5 பேர் வந்து ஒரு அட்டண்டன்ஸ் போட்டு போனாங்க. யாருன்னு தெரியல. யார் லைவ் ஜாயின் பண்ணீங்கனாலும் கமெண்ட்ல சொல்லுங்கள், ஹாய் சொல்லுங்கள். So that I come to know who you are. பேச முடியும். சும்மா நானே பேசிகிட்ருக்கேன். ஸோ அவ்வளோதான். Going to end this live. Thank you guys. Bye bye. See you. Take care. Keep supporting me. Keep supporting me. முழு முழு கருவாச்சியாக மாறிய ஜியாவை பார் அப்படிங்கிற மாதிரி வெயில்ல நல்ல கலராக இருந்த புள்ள வெயில்ல ஆடி ஆடி கரையன்னு போயிடுச்சு. ஜியா இங்கே வந்து உன்னோட ஃபேஸை காட்டிட்டு போயிடுவா. Come show your face. இதுதான் அந்த கருவாச்சி. ரொம்ப ஒயிட்டாக இருந்தா. எப்போ ஸ்கூலு லீவ் விட்டாங்களோ அப்போ வந்து வெயில் ஆட்டம், வெயில் ஆடி ஆடி கடைசியாக பார்த்தீங்கன்னா கருப்பாக போயிட்டா. சரி மக்களே, நானும் போய் எங்கள் வீட்டு வேலையை பார்க்குறேன். லைஃப்பில் யாராவது பேசினா கூட பரவாயில்லை, சும்மா உட்காந்துருக்கேன். It's very boring.
லைவ்ல யாராவது இணைஞ்சிருந்தீங்கன்னா என்னோட இன்னொரு சேனலான சந்தியா டீச்சருங்கிற சேனலையும் போய் பாருங்கள், விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோஸை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? Thank you, thank you, bye. I'm closing, I'm going. Okay, it's already 17 minutes. Already 17 minutes. எத்தனை பேர்? Okay guys.